Anamika க்கு குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறமா ரமேஷ் இறந்து போயிட்டான். ரமேஷோட தம்பி மகேஷ் Anamika மேல இல்லாதது பொல்லாதது எல்லாம் தன்னோட அம்மா கிட்ட சொல்லி அவ மேல வெறுப்ப வளர்த்து விட்டான். சாரதா Anamika வை வெறுக்க ஆரம்பிச்சாங்க. சொத்து பத்து எதுவுமே Anamika வுக்கோ Anamika வோட குழந்தைங்களுக்கோ கிடைக்க கூடாதுன்னு எல்லாத்தையும் ரமேஷ்கே எழுதி வச்சுட்டாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட Anamika, என்ன பத்தி நினைக்கலன்னா கூட பரவாயில்ல அத்த, உங்க பேரனையும் பேத்தியையும் நீங்க நினைச்சு பாத்தீங்களா? ஒரு பைசா கூட அவங்களுக்கு இல்லாம பண்ணினா நாங்க என்ன பண்ணுவோம் அத்த, சொல்லுங்க. அது எனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம். உனக்கு வேணும்னா வீட்டுக்கு பின்னாடி பெரிய bathroom இருக்கு பாரு, அத போய் எடுத்துக்கோ. அங்க குடும்பம் நடத்துறியோ என்ன பண்றியோ உன் இஷ்டம். அது ஒன்ன தவிர மத்த எல்லாத்தையுமே கொடுத்தாச்சு. அதையும் அழுவியேன்னு சொல்லி தான் கொடுத்துட்டு இருக்கேன். சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லிட்டு கோபமா அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டாங்க. Anamika க்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த bathroom கிட்ட போனா. அந்த இடத்த சுத்தம் பண்ணினா. அங்க சுத்தம் பண்ணிட்டு கொஞ்சம் மண்ணை கூட கொண்டு வந்து போட்டா. அந்த வேலையெல்லாம் முடியறதுக்கு ஒரு வாரம் காலம் ஆச்சு. அந்த வாரம் முழுக்க அவங்க எல்லாரும் மரத்தடியில ஒரு குடிசை வீட கட்டிக்கிட்டு அங்க வாழ்ந்தாங்க. அம்மா, நம்ம வேற வீட்டுக்கு போக மாட்டோமா? இங்கேயே தான் இருக்க போறோமா? அம்மா, எனக்கு இங்க எதுவுமே பிடிக்கல, நம்ம வீட்டுக்கு போலாம் வாமா. கொஞ்ச நாள் நம்ம இங்க தாண்டா இருந்தாகணும். அதுக்கப்புறமா நம்ம வேற எங்கேயாச்சும் போலாம். என் வார்த்தையை மீறி அடம் பிடிக்காம இருங்க செல்லம். குழந்தைங்களும் சரின்னு சொன்னாங்க. அவங்களோட பசிய போக்குறதுக்காக பெரிய பெரிய இடத்துல போய் வீட்டு வேலை பார்த்துட்டு இருந்தா. இப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. வீட்டு வேலை செஞ்சு கிடைச்ச பணத்துல சில செடிகளை வாங்கிக்கிட்டு வந்தா Anamika. சுத்தம் பண்ணி வச்சிருந்த bathroom ல அந்த செடிகளை நட்டா. கொஞ்ச நாட்கள்லயே அந்த செடிகள்ல காய்கறிகள் வர ஆரம்பிச்சுது. அத வித்து பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தா Anamika. ஒரு நாள் Anamika மார்க்கெட்ல காய்கறிகளை வித்துக்கிட்டு இருந்தா. வாங்கம்மா வாங்க, இயற்கையான காய்கறிகள், மருந்து தெளிக்காத காய்கறிகள், வாங்கம்மா வாங்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கும்போது அங்க வந்திருந்த சாரதா, என்னது இது, காய்கறி விக்கிறாளே, யார் அது அப்படின்னு திரும்பி பார்த்தாங்க. அங்க அவங்க மருமக Anamika வை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. காய்கறிய எங்க விளைவச்சு கொண்டு வரா, இவ என்ன பண்றான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவ பின்னாடியே போனாங்க. அந்த இடத்துல சில பேரு காய்கறிகள் வாங்குனாங்க. அவங்க கிட்ட சாரதா, இவகிட்ட காய்கறிய வாங்காதீங்க, இவ ஒரு ஏமாத்துக்காரி, இந்த காய்கறிய விளைவிக்கவே இடம் இல்ல, இதுல இயற்கை முறையில விளைவிக்கிறேன்னு பொய் சொல்றா, இவ பேச்ச யாரும் நம்பாதீங்க. இல்லங்க, இது எல்லாத்தையும் நானே சுயமா பண்ணது. வேணும்னா என் பயிர்களை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அப்படியா, காட்டு வா அப்படின்னு அவங்களோட சேர்ந்து சாரதாவும் போனாங்க. bathroom இருந்த இடத்துல செடிகளை பார்த்தாங்க சாரதா. அடச்சி, இங்க யாராவது இத செய்வாங்களா? இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி bathroom இருந்தது. இதுக்கு மேல காய்கறிய வளர்க்கறாளே, இதுக்கு மேல ஏதாவது இருக்கா? எல்லா வியாதியும் வரும். அது கேட்டதுமே அங்க வந்தவங்க எல்லாரும் அனாமிகாவை மிரட்டி உண்மைய சொல்ல சொன்னாங்க. அவங்க சொல்றது உண்மைதான். ஆனா இந்த இடத்த நான் சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு மேல சுத்தமான மண்ண போட்டு விளைவிக்கிறேன். நீங்க நம்பினாலும் நம்பலனாலும் அதான் உண்மை. என் குழந்தைங்க மேல நான் சத்தியம் பண்ணி இத சொல்லுவேன். நான் சொல்றத கொஞ்சம் நம்புங்க அப்படின்னு சொன்ன உடனேயே அங்க இருந்தவங்க, குழந்தைங்க மேல யாரும் சத்தியம் பண்ண மாட்டாங்கன்னு நாங்க உன்ன நம்புறோம்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிட்டாங்க. சாரதாவும் அந்த இடத்த விட்டு போலான்னு நினைக்கும்போது Anamika தன்னோட மாமியார்கிட்ட இப்படி சொன்னா. என்ன ஆச்சு அத்த? ஏன் என் மேல இவ்ளோ வெறுப்ப காட்டுறீங்க? அப்படி நான் என்ன தப்பு செஞ்சேன்? என் மேல ஏன் உங்களுக்கு இவ்ளோ கோவம்? புருஷன் செத்த கையோட இன்னொரு புருஷனை தேட ஆரம்பிச்சல்ல, அது போதாதா உன்னை நான் வெறுக்கறதுக்கு? ச்சே, இது யார் சொன்னா உங்களுக்கு? இவ்ளோ பெரிய பழிய என் மேல யார் போட்டது? யாருக்கு மனசு வந்துச்சு? என்னை பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பா சொல்லிருக்காங்க. நான் ஒருவேளை அப்படி போயிருந்தா குழந்தைங்களோட நான் இன்னைக்கு ரோட்ல கஷ்டப்படுவேனா? உங்ககிட்ட என் நேர்மைய நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. காலம் எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு Anamika அங்கிருந்து போயிட்டா. சாரதா அங்க நின்னு யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ராத்திரி நேரத்துல அவளை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க சாரதா. அதுக்குள்ள ரமேஷ் வந்து அவன் காதலிக்கிற பொண்ண பத்தி சொல்ல ஆரம்பிச்சான். சாரதா கொஞ்சம் கூட யோசிக்காம உடனடியா சரின்னு சொல்லி அந்த பொண்ண பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு விமர்சையா அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. மகேஷோட மனைவி பேரு சாந்தி. சாந்தி வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து மாமியார்கிட்ட பேசவே இல்ல. ரொம்ப திமிராவே நடந்துப்பா. மகேஷுக்கு சுத்தமா இந்த விஷயம் பிடிக்கவே இல்ல. ஒரு நாள் சாரதா வந்து, ஏண்டிம்மா எதுக்காக என்ன பார்த்தா ஒதுங்கி ஒதுங்கி போற? என்ன விஷயமா? நீங்க என்ன பண்ணீங்கன்னு தெரியாதா? அநியாயமா பெரிய மருமகளை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டீங்களே, அது ஒண்ணு போதாதா உங்களை வெறுக்கறதுக்கு? உங்க பெரிய புள்ள உயிரோட இருக்கும்போது உங்களுக்கு எவ்ளோ விஷயங்களை சொல்லிருப்பாரு. ஒரு பொண்ணுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்க விஷயத்த மறந்து போய் அவளை வெளியே துரத்திட்டீங்க. உங்க சின்ன பையனுக்கு அது சந்தோஷத்தை கொடுத்துச்சு. இத பத்தி அவகிட்ட என்னைக்காவது பேசுனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டா. அவ சொல்றதும் நிஜம்தானே. இவன் பேச்ச கேட்டதுனாலதான் அவளுக்கு அநியாயம் பண்ண. இந்த பொண்ணு என் கண்ணை திறந்துட்டா. இன்னைக்கு மகேஷ் கூட கொஞ்சம் பேசி ஆகணும் அப்படின்னு நினைச்சாங்க சாரதா. அன்னைக்கு சாயந்தரம் மகேஷ் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா, நானு நம்ம பத்து ஏக்கர் நிலத்துல ஒரு அஞ்சு ஏக்கரை அனாமிகாவுக்கு எழுதி வைக்கலான்னு இருக்கேன்டா.
சொத்தெல்லாம் ஏற்கனவே பிரிச்சாச்சு இல்லம்மா, எதுக்கு மறுபடியும் இப்படி யோசிக்கிறீங்க?
அனாமிகாவுக்கு நான் அநியாயம் பண்ணிட்டேன்னு திரும்ப திரும்ப தோணுதுடா. அதான் இப்படி பண்ண போறேன். என்ன பண்ணலாம் சொல்லு.
அவங்களுக்கு நான் ஒரு ஏக்கர் கூட எழுதி தர மாட்டேன். நீ இன்னும் கொஞ்சம் அதிகமா பேசுனீனா உன்னையும் அவங்க கூட போய் போய் சாவுன்னு அனுப்பிச்சிருவேன்.
அத கேட்ட உடனேயே சாந்தி வெளியில வந்தா. கோபமா அவன்கிட்ட பேசினா. இங்க பாருங்க, நானும் மிடில் கிளாஸ் ஃபேமிலில இருந்து தான் வந்திருக்கேன். கஷ்டம் என்னன்னு எனக்கும் தெரியும். Anamika படுற கஷ்டத்தை பார்த்து எனக்கே பாவமா இருந்தது.
அண்ணனோட மனைவி மேல கொஞ்சம் கூட உனக்கு இரக்கம் இல்லையா? ஒருவேளை அவங்கள இல்லனாலும் குழந்தைங்க மேல உனக்கு கொஞ்சம் கூட இரக்கம் வரலையா?
மாமியார் மருமக ரெண்டு பேரும் ஒன்னு சேர்ந்துட்டு நாடகம் ஆடுறீங்களா? உங்க யாருக்கும் ஒரு சில்லி பைசா கூட தரமாட்டேன்.
ஏன் தரமாட்ட? உங்க அம்மாவை ஏமாத்தி பலவந்தமா கையெழுத்து வாங்கிட்ட. பேரன் பேத்திங்களுக்கு கிடைக்க வேண்டியத நீ சுருட்டிக்கிட்டு போயிட்டேன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா உன்னை தூக்கி உள்ள வச்சிருவாங்க.
ஏய் சாந்தி, நீ என் மனைவிதானா? அந்த அனாமிகாக்கு இப்படி சப்போர்ட் பண்ணி பேசுற?
நியாயத்து பக்கம் பேசுறேங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க. நீங்க பண்ணது கரெக்டா? உங்க அம்மா ஒன்னும் இருக்கிற எல்லாத்தையும் பிரிச்சு தரலையே. பத்து ஏக்கர்ல பாதிய தரேன்னு சொல்றாங்க. அஞ்சு ஏக்கர் போதுமா இல்ல மொத்த சொத்தையும் பாதியா பிரிக்கலாமான்னு யோசிச்சுக்கோங்க. அத கேட்டதும் மகேஷ் எதுவுமே பேசாம அங்க இருந்து போயிட்டான். அன்னைக்கு ராத்திரி மாமியாரும் மருமகளும் ஒரே ரூம்ல படுத்து தூங்கினாங்க. மகேஷ் அவங்கள கொல்றதுக்காக அங்க வந்தான். அப்போ சாந்தி திடீர்னு எழுந்திருச்சு அவன ஓடி வந்து புடிச்சுக்கிட்டா. ச்சீ, நீ இத பண்ணுவேன்னு எனக்கு முன்னாடியே நல்லா தெரியும். அத்த, இவன் கைய கால கட்டுங்க அத்த அப்படின்னு சொன்னதும் சாரதா அவனோட கையையும் காலையும் கட்டி போட்டாங்க.
மரியாதையா கழட்டி விடுங்க. இல்லன்னா உங்க ரெண்டு பேரையும் நான் கொன்னுடுவேன்.
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உன்னை இங்கேயே கொன்னு போட்டா என்ன பண்ணுவ? போகும்போது ஏதாவது சொத்தை எடுத்துக்கிட்டு போப் போறியா? உன்னை காதலிக்கும் போது நீ ரொம்ப நல்லவன்னு நினைச்சேன். நீ இவ்ளோ மோசமானவனா? இப்ப உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சிருச்சு. மரியாதையா நாளைக்கு அஞ்சு ஏக்கர் உங்க பேர்ல எழுதி வைக்கிறேன். இல்லன்னா உண்மையிலேயே உன்னை மேல அனுப்பிச்சிருவேன். அத கேட்டுட்டு மகேஷ் கொஞ்சம் பயந்து போயிட்டான். அடே, உன்ன மாதிரி கருநாகத்தை நம்பி தங்கமான பொண்ண ஒதுக்கி வச்சுட்டேன் அப்படின்னு இது வரைக்கும் திட்டாத அளவுக்கு அன்னைக்கு திட்டினாங்க. அதுக்கப்புறம் அவனை ஒரு ரூம்ல போட்டு பூட்டினாங்க. மறுநாள் லாயரை கூப்பிட்டு நடந்த விஷயத்த எல்லாம் சொன்னாங்க. Anamika பேர்ல அஞ்சு ஏக்கர் நிலம் மட்டும் இல்லாம ஒரு வீட்டை கூட அவளோட பேர்ல எழுதுற மாதிரி பண்ணாங்க. மகேஷுக்கு இஷ்டம் இல்லனாலும் கையெழுத்து போட்டான். அதுக்கப்புறம் சாரதாவும் சாந்தியும் சேர்ந்து Anamika கிட்ட போனாங்க. Anamika மார்க்கெட்ல காய்கறி வித்துக்கிட்டு இருந்தா. அப்ப சாரதா, Anamika என்ன மன்னிச்சிருமா, உன்னை பத்தி நான் ரொம்ப தப்பா புரிஞ்சுக்கிட்டேம்மா. அதுக்கு அந்த மகேஷ் தான் காரணம். அவனாலதான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிட்டேன். சாந்தி என் கண்ணை திறந்துட்டாமா. இந்தா, இந்த சொத்து பத்திரம் உனக்குதான். எனக்கு வேண்டாம் அத்த, நான் சந்தோஷமா வாழறேன். கஷ்டமோ நஷ்டமோ எங்களோடவே போட்டோம். நான் யாருன்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா, எனக்கு அதுவே போதும். சாரதா அதுக்கு ஒத்துக்கவே இல்ல. அந்த காகிதத்தை அவளோட கையில வச்சுட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. Anamika எடுத்துக்கிட்டா. அன்னையிலிருந்து சாரதாவும் சாந்தியும் அனாமிகாவ அப்பப்ப வந்து பாத்துட்டு போவாங்க. கொஞ்ச நாள்ல மகேஷ தனிமையாக்கிட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு மகேஷ் தன்னோட மனச மாத்திக்கிட்டான். மனைவிய கூப்பிட்டுக்கிட்டான். ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. சாரதா வான்னு சொன்னாலும் Anamika போகல. சாரதா அனாமிகாவோட குழந்தைங்கள பார்த்துட்டு அங்கேயே இருந்தாங்க. Anamika அந்த அஞ்சு ஏக்கர் நிலத்துல காய்கறிகளை போட்டு வியாபாரம் பண்ணா. பணத்தை சம்பாரிச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தா.
தக்ஷணப்பள்ளிங்கிற கிராமத்துல Anamika சாரதாங்கிற மாமியார் மருமக இருந்தாங்க. Anamika சாரதா ரெண்டு பேரும் சிவபெருமான் பக்தைகள். ரெண்டு பேரும் சிவன் கோவில் வாசல்ல பூ பழம் விக்கறாங்க. Anamika பூக்களை கட்டி வித்துக்கிட்டு இருப்பா. மாமியார் பழமும் தேங்காவும் வித்துக்கிட்டு இருந்தாங்க. அதுல கிடைக்கிற பணத்துல கொஞ்சத்த கடவுளுக்கு தட்சணையா கொடுத்துட்டு வருவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் தட்சணை கொடுக்க போகும்போது ஐயர் அவங்கள பார்த்து சொன்னாரு.
இத உங்ககிட்ட கேக்கணும்னு நினைச்சுண்டு இருந்தேன். நீங்க சம்பாரிக்கிறதே ரொம்ப கொறவு. அதுல கொஞ்சத்த கொண்டு வந்து தக்ஷிணையா குடுத்தேள்னா எப்படி குடும்பத்த நடத்துவேள்? நீங்க புருஷனில்லாத விதவைகள், குழந்தைங்களோட குடும்பம் கஷ்டம் வேற இருக்கு. அப்படி இருக்கும்போது எதுக்குமா? அந்த கடவுளுக்கு தெரியாதா உங்கள? உங்க கஷ்டத்த அவர் அறிவார். நீங்க தக்ஷிண போட அவசியமே இல்ல.
அந்த பரமசிவன் கொடுத்த செல்வத்த மறுபடியும் அவருக்கே குடுக்கறதுல தப்பில்லையே. கஷ்டத்த பத்தி சொன்னீங்கல்ல, கஷ்டத்தையும் அவர்தான் கொடுக்கறாரு, சுகத்தையும் அவர்தான் கொடுக்கறாரு. எதை எப்ப குடுக்கறதுன்னு அவருக்கு நல்லாவே தெரியுமே. எங்கள பார்த்து நீங்க இரக்கப்பட்டதுக்கு ரொம்ப நன்றி ஐயரே. ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்னு தட்சணைய கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. அங்கிருந்து வீட்டுக்கு போகும்போது பேசிக்கிட்டே போனாங்க. அத்த, சிவராத்திரி வருது இல்லையா? நம்ம கண்டிப்பா இந்த தடவை சிவராத்திரிய நல்லபடியா விமர்சையா கொண்டாடணும்னு நினைக்கிறேன். என் மனசுல என்னமோ இது தோணிக்கிட்டே இருக்கு. ஆமாண்டி மருமகளே, நானும் சொல்லணும்னு நினைச்சேன். இந்த வருஷம் நம்ம சிவராத்திரியை எப்படியாவது நல்லா கொண்டாடணும். ஆனா ஒரே ஒரு குறை இருக்கு அத்த. என் கையால சுயமா அந்த சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணணும். இந்த பாக்கியம் எனக்கு கிடைக்குமான்னு ரொம்ப நாளா ஏங்கிக்கிட்டே இருக்கேன். அந்த பாக்கியத்தை அவர் கொடுப்பாரோ மாட்டாரோ. அந்த பாக்கியம் உடனடியா கிடைக்கணும்னு நானும் அந்த கடவுளை வேண்டிக்கிறேம்மா. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அங்கிருந்து வீட்டுக்கு போனாங்க. அவங்க வீட்டுக்கு போனதும் நவ்யா பவ்யா ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா அவங்க கிட்ட ஓடி வந்தாங்க. அம்மா, இன்னைக்கு வீட்டு வேலையெல்லாம் நாங்க மூணு பேருமே செஞ்சுட்டோம். அண்ணன் காய்கறி வாங்குறதுக்காக மார்க்கெட்டுக்கு போயிருக்கான். நாங்க இங்க விளையாடிக்கிட்டு இருக்கோம். என் செல்ல குழந்தைங்களா, ஏன்டா இப்படி கஷ்டப்படுறீங்க? உங்களை இப்படி வேலை செய்ய சொல்லி யார் சொன்னது? எங்க டீச்சர் சொன்னாங்க, வீட்ல உள்ள அம்மா அப்பாக்கு உதவி செய்யணுமா. நீங்களும் பாட்டியும் எங்களுக்காக கஷ்டப்படுறீங்கல்ல, அதனால இன்னையில இருந்து நாங்களும் உங்களுக்கு உதவியா இருப்போம். நல்ல குழந்தைங்க. அது சரி, மார்க்கெட்டுக்கு போறதுக்கு அண்ணனுக்கு பணம் ஏதுடாமா? அண்ணா நீங்க கொடுத்த பணத்தை செலவு பண்ணாம சேர்த்து வச்சான். அந்த பணத்தை எடுத்துட்டு போய் தான் காய்கறி வாங்க போயிருக்கான். அத சொன்னதும் ரெண்டு பேரும் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் Anamika பையன் ஹரிஷ் அங்க வந்தான். காய்கறி வாங்கிட்டு வந்தான். எல்லாரும் பேசிட்டு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டாங்க. எல்லாரும் ஒரே பெட்டுல போர்வைய போத்திட்டு தூங்குனாங்க. இப்படி அன்னைக்கு ராத்திரி போச்சு. மறுநாள் காலையில Anamika தண்ணி சுட வைக்கலான்னு பார்த்தா விறகு இல்ல. விறகு எடுக்கலான்னு பக்கத்துல உள்ள காட்டுக்கு போனா. அங்க போய் பார்த்தா அங்க பெரிய மரத்துக்குள்ள ஒரு சிவலிங்கம் பிரத்யக்ஷயாகி இருந்தது. முதல்ல அந்த சிவலிங்கத்த பார்த்ததும் Anamika ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டா. சிவலிங்கம் இது எப்படி இங்க வந்தது? எத்தனை நாள் இந்த சிவபெருமான் பூஜை இல்லாம இருக்காரோ? சிவபெருமானே, அவங்கள மன்னிச்சிருயா அப்படின்னு சொல்லி அந்த சிவலிங்கத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தா. மாமியார் கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொன்னா. அத்த, உண்மைய சொல்லணும்னா அந்த கடவுள் நம்ம கோரிக்கைய தீக்கறதுக்கு சுயமா நம்மள தேடி வந்திருக்காருன்னு தோணுது. இவருக்கு பூஜை அபிஷேகம் எல்லாத்தையும் நான் ஆரம்பிக்கிறேன். இப்பவே இவரை சுத்தம் பண்ணி உள்ள வைக்கிறேன். சிவபெருமான் அன்னைக்கு நல்லபடியா கொண்டாடலாம். வேண்டாம்மா, அப்படி செய்யக்கூடாது. சிவலிங்கத்தை வீட்டுக்குள்ள எப்பவும் வைக்க கூடாது. அதனால நம்ம வீட்டு எதிர்க்க ஒரு புத்து இருக்குல்ல, அந்த இடத்துல இவரை வச்சிடுவோம். அவர் வெளியில இருக்காருங்கறதால எந்தவித பிரச்சனையும் இருக்காது. அதுக்கு Anamika வும் ஒத்துக்கிட்டா. உடனே சிவலிங்கத்தை கொண்டு போய் வெளியில இருந்த புத்து பக்கத்துல வச்சாங்க. அத பார்த்து ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. சிவலிங்கத்துக்கு தினந்தோறும் போய் பூஜை பண்ணி புனஸ்காரங்கள் செய்வாங்க. சிவராத்திரிக பண்டிகை வந்துச்சு. Anamika சாரதா ரெண்டு பேரும் பூஜைகள் பாடிக்கிட்டு சிவபெருமானுக்கு சுயமா அபிஷேகம் பண்ணாங்க. அவங்க மட்டும் கிடையாது, அங்க வந்த இன்னும் சில பெண்கள் கூட சுயமா சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணாங்க. எல்லாரும் அன்னைக்கு விரதம் இருந்து பக்தியோட சாமி கும்பிட்டாங்க. அப்படியே அன்னைக்கு போயிடுச்சு. மறுநாள் காலையில அங்க வந்திருந்தவங்க Anamika கிட்ட, ரொம்ப நாளா எங்க மனசுல இருந்த ஆசை உன் மூலமா இன்னைக்கு தீந்து போச்சுமா. சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு சுயமா அவருக்கு அபிஷேகம் பண்றதுங்கிறது என் வாழ்க்கையில நான் எதிர்பார்க்காத ஒண்ணு. அது இன்னைக்கு நடந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம கோரிக்கைகளை தீக்கறதுக்காக தான் சிவபெருமான் சுயமா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி முடிச்ச உடனேயே சிவபெருமான் அங்கிருந்து மாயமாயிட்டாரு. அத பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. சிவபெருமானே, எங்க கோரிக்கைய தீக்கறதுக்காக நீயா சுயமா வந்திருக்க? கடவுளே, எங்க கிட்ட வந்த மாதிரி வந்து திரும்ப போயிட்டியே. திரும்பவும் உனக்கு சுயமா அபிஷேகம் பண்ணணும்னா நாங்க என்ன பண்றது? எங்க மேல உனக்கு தயவு இல்லையா? எங்க மேல உனக்கு இரக்கம் இல்லையா? அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வானத்திலிருந்து அவங்களுக்கு ஒரு ஸ்வரம் கேட்டுச்சு. அந்த ஸ்வரம் அவங்க கிட்ட பேசுச்சு.
Anamika, நீங்கள் எவரும் கவலை கொள்ள வேண்டாம் அம்மா. நான் ஒவ்வொரு சிவராத்திரியன்றும் இங்கேயே தோன்றுவேன். நீங்கள் அனைவரும் சுயமாக எனக்கு அபிஷேகம் செய்யலாம். அந்த வாய்ப்பை அளிக்கிறேன். இந்த புண்ணியம் உங்களுக்கு மட்டுமே கிடைக்கும்.
அத கேட்டுட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஓம் அருணாச்சலேஸ்வராய நமஹ அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் சிவபெருமான் குரல் மாயமாயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்க வந்திருந்த எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்தோட திரும்ப போனாங்க. கொஞ்ச நாட்கள் போச்சு. மாமியாரும் மருமகளும் அவங்களோட புது வியாபாரத்துல நிறைய லாபத்தை அடைஞ்சாங்க. நிறைய பணம் சம்பாரிச்சாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த இடத்துல சிவபெருமான் நான் வருவேன்னு சொன்னாரோ அந்த இடத்துல அவங்களாவே ஒரு கோவில் அமைச்சாங்க.
தினமும் பூஜைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அனாமிகாவும் சாரதாவும் காத்துட்டு இருக்கும் போதே ஒரு வருஷம் போயிடுச்சு. மறுபடியும் சிவராத்திரி வந்துச்சு. அன்னைக்கு எல்லாரும் கோவிலுக்கு வந்தாங்க. சிவபெருமான் எப்ப வருவாருன்னு காத்திருக்கேன். அவர் மட்டும் வந்தாருன்னா சுயமா அவரை கண்ணுல பாக்கலாம். சொன்னாருன்னா வந்துருவாரு. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. சிவபெருமான் வந்ததுக்கு அப்புறம் அவரை உட்கார வச்சு நம்ம பூஜை பண்ணுவோம். அதுக்கப்புறம் எல்லாரும் சரின்னு சொல்லி ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா சிவபெருமான் அந்த இடத்துல பிரதிக்ஷையானாரு. அத பார்த்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பூஜை பண்ணாங்க. விரதம் இருந்து பூஜைகளை எல்லாம் முடிச்சாங்க. சிவபெருமானே, உங்க தயவால எங்களுக்கு பணம் காசெல்லாம் வந்துருச்சு. ஆனாலும் உள்ளுக்குள்ள ஏதோ குறை, அது என்னங்கறத கண்டுபிடிக்க முடியல சுவாமி.
உன் மனதிலுள்ள குறை என்னவென்றால், நான்கு பேருக்கு உதவி செய்ய வேண்டும். அப்படி உதவி செய்தோமானால் எங்கே நமக்கு ஏதும் கிடைக்காமல் போய்விடுமோ என்ற கலக்கம் உன்னிடம் உள்ளது என்பது எனக்கு புரிகிறதம்மா. இதுதானே?
ஆமா சுவாமி, நீங்க சொன்னது உண்மைதான். ஆனா மனசு கேட்கவே மாட்டேங்குது.
இதோ பாரம்மா, தான தர்மங்கள் செய்வதென்பது மனிதனுடைய தலையாய கடமை. நான் உனக்கு துணையாக இருக்கும் வரையில் உன்னுடைய செல்வத்திற்கு எந்த குறையும் வராது.
அத கேட்டதும் Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. இது போதும் சுவாமி, இனிமே நான் எதுக்கும் கவலைப்பட மாட்டேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே உதவி செய்வேன். அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்கவங்க குறைகளை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சிவபெருமான் அவங்க எல்லா குறைகளுக்கும் நிவர்த்திய சொல்லிக்கிட்டே இருந்தாரு. சுவாமி, திடீர்னு நம்ம பணக்காரங்களாகிறது எப்படி? முன்வாசல் வழியா பணம் வந்துச்சுன்னா பின்வாசல் வழியா போயிடுது அப்படின்னு அங்க வந்திருந்த பக்தைகள்ல ஒருத்தவங்க கேட்டாங்க.
எப்படி செல்வம் தங்கும் அம்மா? பிச்சைக்காரனிடமிருந்து கூட பிடுங்க பார்க்கிறாய். உனது வியாபாரத்தில் நீ என்றாவது நியாயமாக நடந்திருக்கிறாயா? ஒவ்வொரு இடத்திலும் அக்கிரமம் அநியாயம் செய்கிறாய் அல்லவா? தூங்கி எழுந்ததிலிருந்து மீண்டும் உறங்க செல்லும் வரை நீ செய்யும் அனைத்தும் மோசம். அப்படி இருக்கும்போது லக்ஷ்மி தேவி உன்னை தேடி வராதம்மா. உனது குணத்தை நீ மாற்றிக்கொண்டாயானால் அந்த லக்ஷ்மி தேவி உன்னிடம் தங்குவாள்.
அதே மாதிரி அங்க இருந்த எல்லாரும் சிவபெருமான் வார்த்தைகளை கேட்டுட்டு இருந்தாங்க.
இதோ பாருங்கள், நீங்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் குறை கூறுவதை நிறுத்துங்கள். அது நல்லதல்ல. அவரவர் செய்த பாவத்திற்கான வினையை அவரவர் அறுப்பர். தேவையில்லாத பழியை சுமத்தி நீங்கள் பாவத்தை ஏற்றுக்கொள்ளாதீர்கள்.
குறைகள் இல்லாம மனிதர்கள் இருக்க மாட்டாங்களே. நாங்க எல்லாரும் உங்க குழந்தைங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள நீங்க தான் மன்னிக்கணும். இனி அது நடக்காம பாத்துக்கறோம் சுவாமி.
அனைவரும் எப்பொழுது நீதி வழியில் நடக்கிறீர்களோ அப்பொழுதே அனைத்தும் சரியாகிவிடும். ஆரம்பத்தில் கஷ்டம் நஷ்டம் ஏற்பட்டாலும் கூட சிறிது காலம் சென்றதும் உங்களுக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும். நல்லதை செய்தால் நல்லதுதான் நடக்கும்.
கெட்டதை செய்தால் கெட்டதுதான் நடக்கும். இனிமேல் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை யோசித்து அந்த வழியிலேயே நடங்கள்.
சிவபெருமானோட அந்த ஸ்வரம் அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தது. அங்க இருந்த எல்லாரும் மெய் மறந்து அவரோட பேச்ச கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பூஜைகள் எல்லாம் நல்லபடியா நடந்தது. மறுநாள் காலையில எல்லாரையும் சுவாமி ஆசீர்வாதம் பண்ணாரு. அதுக்கப்புறம் அங்கிருந்து மாயமாயிட்டாரு. அதுக்கப்புறமா அவங்கவங்க வீட்டுக்கு அவங்கவங்க சந்தோஷமா போனாங்க. அவங்க குடும்பத்தை சந்தோஷமா நடத்துனாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.